விருது வழங்கும் விழாவுக்கு எப்படியா ட்ரெஸ் பண்ணிட்டு வர்றது? கிளாமராக ஆடையில் வந்த ஜோதிகாவை நெட்டிசன்கள் பலரும் விமர்சித்தும் வருகின்றனர். சூர்யாவின் மனைவி jyothika filmfare விருது விழாவில் கலந்து கொள்ள வந்தபோது அணிந்திருந்த கவர்ச்சி ஆடை இணையத்தில் பேசும் பொருளாகியுள்ளது. அதாவது நடிகர் சூர்யாவும் ஜோதிகாவும் காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். திருமணத்திற்கு பின்னர் படங்களில் நடிக்காமல் இருந்த jyothika குழந்தைகள் வளர்ந்து பள்ளி செல்ல தொடங்கியதும் சினிமாவில் தன்னுடைய செகண்ட் இன்னிங்ஸை தொடங்கினார். கதாநாயகிக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ரோல்களில் மட்டும் தேர்வு செய்து நடித்தும் வந்தார். தமிழ் படங்களில் மட்டும் நடித்து வந்த jyothika பின்னர் படிப்படியாக பாலிவுட் மற்றும் மலையாள படங்களிலும் நடிக்க தொடங்கினார். அண்மையில் மலையாளத்தில் jyothika நடிப்பில் வெளிவந்த காதல் தி கோர் திரைப்படம் மிகப்பெரிய அளவில் ஹிட்டானது. இது தவிர ஹிந்தியில் மாதவனுடன் ஷைத்தன் படத்திலும் நடித்தார். அது மட்டுமல்லாது பின்னர் ஸ்ரீகாந்த் என்கிற திரைப்படத்தில் நடிகர் ஜோதிகாவுக்கு தற்பொழுது பாலிவுட்டில் தான் பட வாய்ப்புகள் குவிந்து வருகின்றது. இதனால் குடும்பத்துடன் மும்பையிலேயே செட்டில் ஆகிவிட்டார் jyothika. சூர்யாவின் குழந்தைகளும் அங்குதான் படித்தும் வருகின்றனர். இதனால் சூர்யாவும் சென்னையிலிருந்து மும்பைக்கு குடியேறிவிட்டார். தான் பாலிவுட்டில் பிஸியானது மட்டுமின்றி தன் கணவரையும் படிப்படியாக பாலிவுட் பக்கம் இழுத்து வருகிறார் jyothika. அண்மையில் சூரரை போற்று படத்தின் ஹிந்தி ரீமேக் மூலம் பாலிவுட்டில் தயாரிப்பாளராக அறிமுகமான சூர்யா விரைவில் ஹீரோவாகவும் களமிறங்க இருக்கிறாராம். அவரை ஹீரோவாக வைத்து பாலிவுட்டில் ஒரு பிரம்மாண்ட படம் தயாராக உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. பாலிவுட் போனதும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வரும் jyothika சமீபத்தில் ஹைதராபாத்தில் நடந்த filmfare விருது விழாவுக்கு படு கவர்ச்சியான ஆடையில் வந்திருப்பதாகவும் சமூக வலைதளங்களில் நெட்டிசன்கள் பலரும் விமர்சித்தும் வருகின்றனர். அதாவது உள்ளாடை தெரியும்படி மேலே பிளேசர் மட்டும் போட்டுக்கொண்டு கிளாமரான உடையில் வந்திருக்கிறார் என்றும் அவரின் இந்த ஆடையை பார்த்த நெட்டிசன்கள் சிலர் விருது விழாவில் இப்படியா ட்ரெஸ் செய்து வருவது அப்படின்னு பலரும் விமர்சனமும் செய்து வருகின்றனர். விமர்சிப்பவர்கள் ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் இந்த ஆடைகள் jyothika மிகவும் இளமையாக தெரிவதாகவும் பலரும் பாராட்டியும் வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.